கரூரில் வந்து பன்னெண்டு மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு எட்டு மணிக்கு போகிறாப்புல. எப்போவுமே விஜய் வராருன்னா திரை பிரபலம் என்னும்போது கூட்டம் வந்து எப்போவுமே பார்க்கணும்னு சொல்லி ஒரு ஆர்வத்தில் கூடுறது தான். அது விஜய் அந்த இடத்துல இல்லை, நயன்தாரா போன்ற நடிகைகள் போனாலும் அதேமாரி கூட்டம் கூடும். இது வந்து விஜய்க்கு தெரியலன்னு சொன்னால் அரசியலுக்கு லாயக்கற்ற நபருன்னு தான் அர்த்தம். அந்த நாற்பத்தோரு பேருக்கு நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகம். ஆனால் திமுக அரசியல் பண்ணிச்சு, அது எந்த மாற்று கருத்து. கரெக்டாக பிண அரசியல் பண்ணிச்சு திமுக. நம்ம செந்தில் பாலாஜி போனது, அவர் பக்கத்தில் இருக்கார் போயிட்டார். உடனே வந்து நம்ம அன்பில் மகேஷ் போனது, அன்பில் மகேஷ் போய் சிவாஜி கணேசன் தோத்தவரும் அழுதுது. செந்தில் பாலாஜி வந்து இப்படி ஏதோ துக்கமாக இருந்தது. இந்த சம்பவம் நடந்துச்சு. இது விஜயுடைய தவறு, அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. விஜயால தான் நாற்பத்தோரு பேர் கொல்லப்பட்டாங்க. நான் வேணா அடித்து எந்த இடத்துலையும் சொல்லுவேன் நான், புரியுதுங்களா? ஆனால் இதை திமுக வந்து அழகாக அரசியல் பண்ணுது. நீ உனக்கு ஐம்பது வயசுக்கு மேலே ஆகுது, இங்கெல்லாம் சுருக்கு கிறுக்கம் இல்லாமல் நீ பட்டி பார்த்து மேக்கப் போட்டு வந்து உக்காந்துட்டு ஏஐ வீடியோ எப்படி வருதோ அதே மாதிரி வந்திருக்கு பாருங்க. நான் அதான் சொல்கிறேன், ஜெயலலிதா மாரி முதல்வராக இருந்திருந்தானா இவனெல்லாம் அடிச்சு பிடிச்சி தூக்கி உள்ளே போட்டு முட்டி. ஆனாப்பட்ட கலைஞரை கதற கதற தூக்கிட்டு போய் அரெஸ்ட் பண்ணுவான் அந்த பொம்மை இல்லையா?
சும்மா இருங்க.
திமுக பிண அரசியல் பண்ணுதுன்னா பிண அரசியல் பண்ணுது.
ஆமா, பிண அரசியல் பண்ணுது.
இவர் எப்படி முட்டை கொடுக்குறா பாருங்க.
ஆமா,
கள்ளச்சாராயத்துக்கு அவனுக்கு கொடுக்கல, அவன் குடும்பத்துக்கு கொடுத்தாங்களாம். அவன் செத்ததுக்கு அப்புறம் அவனுக்கு எப்படி சுடுகாட்டில் எடுத்துமே புதைப்பீங்க?
சும்மா
சிவாஜி கணேசன் தோத்தான் ஐயா, அங்கே அவங்களும் அதே மாதிரி
ஆறா ஆமையா கத்திரிக்காய் சும்மா ரொம்ப ஓவரா தான் போறீங்க.
குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க தீபிகா. இன்றைய நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர்கள் திமுகவின் மூத்த முன்னோடி முனைவர் காமாட்சி நாயுடு அவர்கள் மற்றும் இந்திய தேசிய லீக் கட்சியின் மாநில தலைவர் தடா ரஹீம் அவர்கள். இருவருக்கும் வணக்கம் சார்.
வணக்கம்.
கரூர் சம்பவம் பார்த்திருப்பீங்க. இப்ப பாத்தீங்க அப்படின்னா டிவிகே ஒரு புறம் வந்து திமுக மேல பழி சொல்றதும் திமுக வந்து டிவிகே மேல பழி சொல்றதுமா இருக்கு. இதை பத்தின உங்களோட கருத்து என்ன சார்?
ரெண்டு பேர் தான் தமிழ்நாட்டில் வந்து பிண அரசியல் செய்கிறாங்க.
எதனால இப்படி சொல்றீங்க?
இல்லை, உண்மைதான். என்ன சொன்னீங்கன்னா, டிவிகா வந்து ஒரு பொதுக்கூட்டம் போ இது பேரணி நடத்துகிறாங்க. அந்த பேரணி பல இடங்கள்ல நடத்தியிருக்காங்க, அங்கேயே நடத்துகிறாங்க கரூர்லேயும். கரூரில் வந்து பன்னெண்டு மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு எட்டு மணிக்கு போகிறாப்புல. எப்போவுமே விஜய் வராருன்னா திரை பிரபலம் என்னும்போது கூட்டம் வந்து எப்போவுமே பார்க்கணுன்னு சொல்லி ஒரு ஆர்வத்தில் கூடுறது தான். அது விஜய் அந்த இடத்துல இல்லை, நயன்தாரா போன்ற நடிகைகள் போனாலும் அதேமாரி கூட்டம் கூடும். இது வந்து விஜய்க்கு தெரியலன்னு சொன்னால் அரசியலுக்கு லாய்க்கற்ற நபருன்னு தான் அர்த்தம். இப்போ நாமக்கல் முடிச்சுட்டு நீ வரத்துக்கு, நீ நாமக்கல் முடிச்சுட்டு பொறுமையாக நீ ஆறாமல் நீ பேசுகிறது அஞ்சு நிமிஷம் கூட பேசலை. எந்த இடத்துக்கு போயிட்டு ஏதோ போன இடத்துல வந்து கொஞ்சம் நிறைய பேசினார். இப்போ சீமான் மாதிரி ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம், அல்லது திருமாவளவன், வைகோ, அல்லது ஸ்டாலின் இது போன்ற தலைவர்கள் ஒரு பெரிய நீண்ட பேச்சு உரையாற்றுவாங்க. அந்த மாதிரி உரை எதுவுமே வந்து இல்லை. போகிற இடத்துல ஒரு அஞ்சு நிமிஷம்.
இல்ல, மக்கள் கூடுவதற்கு அந்த இடம் வந்து தகுதியான இடம் இல்லைன்னா அப்ரூவல் கொடுத்திருக்காங்க இல்லையா, அவங்கள என்ன சொல்றது?
இல்லை இல்லை இல்லைடா, நான் முதல்ல கேட்குறேன். நான் வந்து திமுகவுக்கு எதிரான நிலை பேசுகிறக்கூடிய நபர் தான் நான். திமுக ஆதரவான நிலை என்றைக்குமே எடுக்க மாட்டேன் நான். ஏன்னா திமுக கட்சி என்பது அப்புறப்படுத்த வேண்டிய கட்சின்றது என்னுடைய கருத்து, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் இந்த விஜய் பண்ண இந்த கூத்து விளையாட்டை நம்ம அந்த பழியை திமுக மீது போட்டு நம்ம கடந்து போகணும்னு சொன்னால் நாம் அந்த இறந்த மக்களுக்கு துரோகம் செய்யறதுக்கு சமமானது. நான் என்ன சொல்கிறேன், கூட்டம் வருதுன்னு தெரியும், நீ பன்னெண்டு மணிக்கு வரேன்னு சொல்லிவிட்டு நீ எட்டு மணிக்கு போகிற. சரி, பன்னெண்டு மணிக்குன்னு சொல்ல மூணு மணிக்கு தான் இது அனுமதி கொடுத்துருக்காங்கன்னா உங்கள் ஆளுங்க தாவாய்க்காரனுங்க எதுக்கு வந்து பன்னெண்டு மணிக்கெல்லாம் விஜய் வராருன்னு அதுக்கு முன்கூட்டியே கூட்டத்தை கூட்டினாங்க. அப்போது பன்னெண்டு மணிக்குன்னு தவெக பிரச்சாரம் பண்ணும்போது மக்கள் பத்து மணிக்கே வந்துட்டான். அப்போ அது பெரிய இது இடம் இல்லை, சாதாரணமான கரூர் சாதாரணமான ஒரு நகரம் தான். அந்த இடத்துல வந்து அளவுக்கு மீறி கூட்டம் கூடணும். ரெண்டாவது, உங்கள் உங்கள் உனக்கு வந்து பார்க்க வரக்கூடிய கூட்டத்தில் யாருக்குமே ஒழுக்கம் இல்லை, யாருக்குமே ஒழுக்கம் இல்லை, ஒரு நெறி இல்லை, அறம் இல்லை, எதுவுமே இல்லாத என்ன சொல்கிறது, ஒரு சினிமா பைத்தியங்கள்னு தான் சொல்கிறோம். அது போன்ற நபர்கள் தான் ஒரு அறுபது விழுக்காடு வர்றாங்க. நாற்பது விழுக்காடு போனால் கொஞ்சம் தொண்டர்களாக இருக்கலாம், அது இதுவாக வரலாம், ஒரு மாற்றம் வேணும்னு சொல்லி வரலாம். அறுபது விழுக்காடு அப்படி தான் வர்றாங்க, ஆர்வ கோளாறுல வர்றாங்க அப்படின்னு உனக்கும் தெரியாது, உன் கட்சிக்காரனுக்கும் தெரியாது. அப்படிங்கும்போது முன்கூட்டியே அவங்கள வர வச்சுன்னு சொன்னால் அப்போ அவங்களுக்கு உண்டான தண்ணி, சாப்பாடு எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்தீங்களா? இப்போது திமுக ஒரு மாநாடு போடுது, அதிமுக எல்லா கட்சிகளும் போடுது. அப்போ அந்தந்த நகரம், ஒன்றிய, தொகுதி எல்லா நிர்வாகிகளும் அவங்கவுங்க கூட்டிட்டு வந்திருக்கக்கூடிய கூட்டத்துக்கு தண்ணி, சாப்பாடு, கீப்பாடு எல்லாமே ஏற்பாடு பண்ணுவாங்க ஏற்பாடு பண்ணுவாங்க. ஆனால் உங்கள் ஆள் எதுவுமே ஏற்பாடு பண்ணாமல் நீங்கள் என்ன பண்ணீங்க, இந்த சோசியல் மீடியாவில் வீடியோ போட்டு போட்டு பன்னெண்டு மணிக்கு வராரு, பத்து மணிக்கு வராரு, பன்னெண்டு மணிக்கு வராரு. நீ உங்களுக்கு அனுமதியே மூணுலேருந்து பத்து தான். இப்போ நீங்கள் பன்னெண்டு மணின்னு ஏன் அறிவிக்கிறீங்க? அறிவிச்சிங்க, சரி. இப்போ இப்போ பன்னெண்டு மணின்றது சரி, மூணு மணிக்கு நீ போயிருந்தால் கூட இந்த மாதிரி ஒரு மரணம் ஏற்பட்டிருக்காது. இல்லை நாலு மணிக்கு போயிருந்தாலும் வராது. எட்டு மணிக்கு நீ போகிற, நீ வரும்போதே என்ன ஆகுது, உன் கூடவே ஒரு பெரும் கூட்டம் திரண்டு வருது.
திரண்டு வருது. ஒரு பத்து இருபது வாகனங்கள் உங்க கூட வர்றது எல்லாமே சேர்ந்து அந்த இடத்துல என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால், அந்த மக்கள் மூச்சு வாங்க முடியாமல் திணறி தண்ணி தண்ணின்னு கதறாங்க, தண்ணி தண்ணின்னு கதறாங்க. தண்ணி கூட கொடுக்குறது இல்லை. ஒரு கூரை கூரையை பிச்சு போட்டுட்டு மேலே ஏறுறாங்க. ஒரு வீட்டுக்கு மேலே ஏறி ஒரு பொம்பளை இங்கே ஏன்டா ஏறுறீங்கன்னு சொல்லி தள்ளுது, அந்த பொம்பளையை ஒரு குத்து குத்துறாங்க. இதெல்லாம் நம்ம வந்து ஏதோ விஜய் மீது இருக்கிற கோபத்தில் இட்டு கட்டிய பொய்கள் இல்லை. சோசியல் மீடியாவில் வந்திருக்கிற வீடியோவே ஆதாரங்கள் பார்த்தீங்களா இல்லையா?
அதுவும் நிறைய விஜய் அவர்கள் பேசும்போது செருப்பு தூக்கி எல்லாம் வந்து அடிக்கிறாங்க. சோ த தன்னுடைய தொண்டர்கள் யாரும் இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க, வேற்று கட்சிகளுடைய ஆட்கள் வந்து உள்ள நுழைஞ்சதுனாலதான் இந்த கலவரமே ஏற்பட்டிருக்கு அப்படின்ற குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே.
அரசியல் என்பது என்ன? அரசியல் என்பது என்ன? மாலை மட்டும் விழும்னு சொல்ல முடியாது, செருப்பும் விழும். புரியுதுங்களா? யாரோ வரதான் செய்வான். விஷமிகள் எல்லா இடத்துலையும் இருக்க தான் செய்வான். அது தெரியாதான் உனக்கு? நான் கேட்குறேன். இது சில பேர் சொல்கிறாங்க விஷமிகள் விஷமி விஷமிகள் இருக்க தான் செய்வான். அது சமூக அமைப்புகள் நடத்தக்கூடிய கூட்டங்களில் கூட அது போன்ற விஷமிகள் இருக்காங்க. அரசியல் கட்சி நடத்தக்கூடிய மாநாடு கூட்டங்களில் கூட அது போன்ற விஷமிகள் இருக்காங்க. இருக்காங்களா இல்லையா? ஏதோ இவனுக்கு மட்டும் புதுசாக வந்து இறங்குற மாதிரி எவனோ ஒருத்தன் தண்ணி அடித்து என்ன வீசி இருக்கலாம். காலையிலேருந்து கரூரை நாரம் அடிக்கிறானுங்க, இவன் பெரிய மயிர் அப்படின்னு சொல்லி தூக்கி வீசியிருக்கலாம். அதெல்லாம் வந்து ஏன் காவல்துறைக்கு வேற வேலை இது வேலையே இல்லையா?
காவல்துறை எல்லாம் இதெல்லாம் பார்க்காம என்ன பண்ணிட்டு இருக்காங்க? இல்ல ஐநூறு காவலர்கள் அங்க இருந்ததா சொல்றாங்க.
மொத்தமே தமிழ் இல்லை. நான் கேட்குறேன், காவல்துறை மொத்தமே தமிழ்நாட்டில் காவல்துறை ஒரு லட்சம் பேர் இருப்பான். ஏழு கோடி பேர் ஆறு கோடி பேர் வாக்காளர்கள் இருக்காங்க, ஏழு எட்டு கோடி பேர் மக்கள் இருக்காங்க. அத்தனை எட்டு கோடி மக்களுக்கும் காவல்துறை ஒரு லட்சம் பேர் தான் இருக்கான். புரியுதுங்களா? ஒரு ஆளுக்கு ஒரு காவல்துறையெல்லாம் இல்லை, இல்லது நூறு பேருக்கு ஐம்பது பேர் காவல்துறையெல்லாம் இல்லை. அப்படி இருக்கும்போது ஐநூறு பேர் போட்டிருக்காங்க. ஐநூறு பேர் காவல்துறை என்ன பண்ணும்? பேரிகார்டு போட்டிருக்கான், பேரிகார்ட்டை தூக்கி வீசிட்டு போகிறானுங்க விஜய் வந்தவுடனே. பார்க்குறீங்களா இல்லை சோசியல் மீடியாவில் வந்திருக்கிற வீடியோக்களை? அப்போ இப்படியெல்லாம் பண்ணிட்டு நம்ம வந்து காவல்துறை மீதோ இல்லை திமுக மீதோ இதை பழியை போட்டுட்டு போகிறோன்னு சொன்னால் அது வந்து அயோக்கியத்தனம். அந்த நாற்பத்தோரு பேருக்கு நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகம். ஆனால் திமுக அரசியல் பண்ணிச்சு, அது எந்த மாற்று கருத்து. கரெக்டாக பிண அரசியல் பண்ணிச்சு திமுக. அந்த நேரத்தில் ஸ்பாட்டுக்கு வந்து இவர் நம்ம செந்தில் பாலாஜி போனது, அவர் பக்கத்தில் இருக்கார் போயிட்டார். உடனே வந்து நம்ம அன்பில் மகேஷ் போனது, அன்பில் மகேஷ் போய் சிவாஜி கணேசன் தோத்தவரும் அழுதுது. செந்தில் பாலாஜி வந்து இப்படி ஏதோ துக்கமாக இருந்தது. நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், நீங்கள் போனீங்க சரி, இதேமாரி வந்து நாற்பத்தோரு இது கள்ளக்குறிச்சியில் இறந்தாங்களா, அப்போ போக வேண்டியது தானே.
ஏங்க அவன் திமிரு சும்மா இருங்க, உடனே நாட்டம் மட்டும்
சும்மா இருங்க, நீ இரு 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 சொல்கிறேன். நான் வந்து இதுக்கு முன்னாடி நீங்கள் பேசுன வரைக்கும் பொத்தி முட்டை கம்முன்னு உட்காரணும்.
ஆ
சேர்ந்து கள்ளக்குறிச்சிக்கு போக வேண்டியது தானே. செத்தா இல்லை அப்போ போனாங்களா இவங்க அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள் யாருன்னா போனால் போகலை. இப்போ அந்த சகா சா விமான சாகசம் நடக்கும்போது அஞ்சு பேர் இருந்தாங்களா, அங்கே போய் அன்பில் மகேஷ் அழுதாரா?
அதுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் நடத்துனாங்கன்னு சொல்றாங்க இல்லையா?
சென்ட்ரல் கவர்மெண்ட் நடத்த கவர்மெண்ட் யாருது? இப்போ இது கூட நீங்களா நடத்துனீங்க? இது விஜய் தான் நடத்துனா, இதுக்கு உங்களுக்கும் சம்பந்தம் இல்லையே. ஏன்னா திமுக இந்த சம்பவம் நடந்துச்சு, இது விஜயுடைய தவறு, அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. விஜயால தான் நாற்பத்தோரு பேர் கொல்லப்பட்டாங்க. நான் வேணா அடித்து எந்த இடத்துலையும் சொல்லுவேன் நான், புரியுதுங்களா? ஆனால் இதை திமுக வந்து அழகாக அரசியல் பண்ணுது, பிண அரசியல் பண்ணுது. அப்போ திமுக அரசியல் பண்ணுது, இருங்க இருங்க, திமுக அரசியல் பண்ணுதுன்னா விஜய் கோஷ்டியும் பிண அரசியல் தான் பண்றாங்க.
நிறுத்துங்க, சும்மா இந்த மாதிரிலாம் பேசாதீங்க, சும்மா தேவையில்லாம.
அப்போ அந்த இறந்த மக்கள் மீது ஒரு இதுவே இல்லை. உண்மையிலே இதில் அரசியல் யார் பண்ணணும்? எதிர்கட்சி தானே பண்ணணும். இன்னைக்கு இவர் நம்ம யார் எடப்பாடி பழனிசாமி அரசியல் பண்ணணும்னா இது பெருசாக பண்ணியிருக்கலாம் அவர். நீ விஜய் என்ன பேசினார், இது திமுக தான் காரணம்னு சொல்றதுக்கு எவ்வளோ நேரம் அவருக்கு? அவர் எது ஒரு இன்டர்வியூவாச்சும் அப்படி கொடுத்துருக்காரா? இந்த நெரிச்சலில் நாற்பத்தோரு பேர் மரணத்துக்கு திமுக தான் காரணம்னு சொன்னாரா?
சதி செயல்கள் அப்படின்லாம் வந்து சொல்லியிருக்காரு இல்லையா? யாரோ திட்டமிட்டு சதி பண்ணியிருக்காங்க அப்படின்னு திமுக
இல்லை, எல்லாம் இருக்கும், அது தீவிர விசாரணைக்கு பிறகுதான் தெரியுன்றாரு. அவருக்கே உண்டான பாணியில அதாவது ஆதரவும் இல்லை எதிர்ப்பும் இல்லைன்ற மாதிரி அமைதியாக இருக்காரு. இதே திமுக எதிர்கட்சியா இருந்து அதிமுக ஆளுங்கட்சியா இருந்ததுன்னா இதை எந்த அளவுக்கு அரசியல் பண்ணியிருக்கோம். ஆனால் அந்த அளவுக்கு அதிமுக அரசியல் பண்ணலை. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி சீமானும் அரசியல் பண்ணலை. சீமானும் என்ன சொல்றாரு, இதெல்லாம் வந்து விபத்து தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அது திமுக மீது குற்றச்சாட்டு வைக்கல, அல்லது விஜய் மீது குற்றச்சாட்டு வைக்கல. அப்போ இதுதான் அரசியல்ன்ற. நாம இப்ப நான் பேசுறேன், நான் வந்து எப்பவுமே வந்து திமுக வந்து நம்ம அந்த ஸ்ரீமதி வழக்குல வந்து நம்ம ஸ்ரீமதிக்கு ஆதரவாக தான் இருந்தோம், அரசுக்கு ஆதரவா இல்லை இருந்தோம் இல்லையா? அதேமாரி சவுக்கு சங்கர் கைது செய்யப்படும் போது திமுகவுக்கு எதிராக தான் நம்ம பேசிட்டு இருந்தோம். அவ்வளோ மிரட்டல் உருட்டல், நான் கைது செய்யப்பட வரும்போது வருவேன் கைது செய்யப்படுவேன்னு சொல்லி எல்லாரும் சொல்லும்போது நூற்றுக்கும் மேற்பட்ட வீடியோக்களை இது அரச பயங்கரவாதம் அரச பயங்கரவாதம் அடித்து பேசிட்டு இருந்தாள் நான். இன்னைக்கு நான் வந்து விஜயுடைய அயோக்கியத்தனத்தை பொதுதளத்தில் பேசாமல் இருக்க முடியாது. இது முழுக்க முழுக்க விஜயினுடைய முழு தவறு. அந்த தவறை வந்து விஜய் வந்து இன்ன வரையும் அனலைஸ் பண்ணலை. நான் வீடியோ வெளியிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா?
பார்த்திருந்தோம்.
நீ உனக்கு ஐம்பது வயசுக்கு மேலே ஆகுது, இங்கெல்லாம் சுருக்கு கிறுக்கம் இல்லாமல் நீ பட்டி பார்த்து மேக்கப் போட்டு வந்து உட்காந்துட்டு ஏஐ வீடியோ எப்படி வருதோ அதே மாதிரி வந்திருக்கு பாருங்க, புரியுதுங்களா? அதை இன்னொருத்தன் பேசுகிறான், தலைவருடைய வீடியோ இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரத்தில் வந்துடும், பேசிட்டாரு, எடிட்டிங் நடக்குது. உம்மாடமாவும் அஞ்சு நிமிஷத்துக்கு எடிட்டிங் வேற மயிரான் அப்படிங்களா? அப்போ எந்த அளவுக்கு இவங்களுடைய அரசியல் இருக்கு பாருங்க. சரி, அந்த வீடியோ பேசினேன், அந்த வீடியோவில் நாற்பத்தோரு பேர் இறந்தாங்க, வலி வலி வலின்னு பேசுறியே தவிர அவங்களுக்கு இரங்கல் கூட உன்னால் தெரிவிக்க முடியலையே. நீ திமுக மீது சொல்கிற பழி வாங்கணும்னா என்னையும் பழி வாங்க, நீ என்ன பெரிய புடிங்கியா, நீ உன்னையும் பழி வாங்குறது? என்ன மாதிரி முதல்வராக இருந்தேன்னு வச்சுக்கலாம், இல்லை ஜெயலலிதா மாரி இல்லை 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 நான் அதான் சொல்கிறேன், ஜெயலலிதா மாரி முதல்வராக இருந்திருந்தானா இவனெல்லாம் அடிச்சு பிடிச்சி தூக்கி உள்ளே போட்டு முட்டி.
தொண்டர்கள் மேல கை வைக்காதீங்கன்னு ஆதரவா தானே பேச.
ஆனால் பட்ட கலைஞரை கதற கதற தூக்கிட்டு போய் அரெஸ்ட் பண்ணுவேன் அந்த பொம்பளை. சங்கராச்சாரியர் வந்து இந்தியாவே தலைகுனிஞ்சு இருக்கக்கூடிய சங்கர மடத்தை வந்து ஜெயேந்திரன் விஜயேந்திரன் தூக்கி போடுறா உள்ளன்னு சொன்ன பொம்பளை அது. அந்த மாதிரி ஆள் வந்து ஒரு ஆண்மை உள்ள தமிழக முதல்வர் இருந்ததுன்னா இந்நேரம் அவனை தூக்கி உள்ளே போட்டுருக்கும், நீ தான்டா காரணம்னு. ஆயிரம் அரசியல் பேசலாம், புரியுதுங்களா? அதை விட்டுட்டாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து ஆனால் திமுக முழுக்க முழுக்க அவங்க வேலையை காட்டுறாங்க. இதை இந்த நாற்பத்தோரு மரணத்தை திமுக அதை வந்து தங்களுக்கு சாதகமாக மாற்ற அவங்களுடைய ஐடி விங் எல்லாமே பண்ணுது. பேசுங்க இப்போ.
சார், இப்போ நீங்க வந்து இவர் சொல்றாரு பிண அரசியல் பண்றாங்க திமுக, நாற்பத்தி ஒரு உயிர் இழந் இழந்திருக்காங்க, அதை பத்தி அதை வந்து இது பண்ணாம அதுல அரசியல் பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
அவருக்கு ஒரு பழமொழி சொல்லுவான், பகலும் தெரியாது இரவும் தெரியாது, ரெண்டும் தெரியாத ஆளு.
ஆமாம், பகலும் தெரியாது இரவும் தெரியாது.
ஆ?
நான் வந்து திமுகவுக்கு எதிராக விஜய்க்கு ஆதரவாக பேசல.
இரவு தெரியாத ஆளு. இப்போ நாங்கள் வந்து பிண அரசியல்னா ஏமா பக்கத்தில் ஒரு அந்த தொகுதியினுடைய முன்னாள் அமைச்சர் எம்எல்ஏவாக இருக்கார்.
இல்லை,
அவர் எங்கள் மாவட்ட செயலாளரும் கூட. அவர் அங்கே பக்கத்தில் இருக்கும்போது அதை ஆஸ்பத்திரியில் இந்த மாதிரி அவருக்கு அங்கே உட்காந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க என்ன நடக்குதுன்னு. அதாவது நேரலையில் தானே போயிட்டுருக்கு. பார்த்துக்கிட்டு இருந்தவர் டக்குன்னு டக்குன்னு த இது பண்ணி கள்ளக்குறிச்சியில் அவன் தின்னு சார் சார் இங்கே பாருங்க, நான் நீங்கள் என்ன சொன்னீங்க?
ஏன் கள்ளக்குறிச்சிக்கு ஏன் போகல? கள்ளக்குறிச்சிக்கு ஏன் போகல? அப்போ விமான சாகசத்தில் இறந்தாங்களே அஞ்சு பேர், அங்கே ஏன் போகல?
நீங்கள் பேசும்போது நான் வர்றதுக்கு நீங்கள் பேசாத, நீங்கள் இப்போ நாம் பேசும்போது என்ன மஸ்துக்கு உள்ளே வர்றீங்க? கொஞ்சம் நிப்பாட்டுங்க. கள்ளக்குறிச்சி சமாச்சாரம் போய் த கள்ளச்சாராயத்தையும் மெத்தையும் குடிச்சு செத்தாங்கிறதுக்காக பத்து லட்சம் அவன் குடும்பத்துக்கு தான் கொடுத்தமே தவிர செத்தவனுக்கா கொடுத்துச்சு.
அப்போ ஏன் பத்து லட்சம் கொடுத்தீங்க?
ஏயா நீ வேற, அவன் தான் செத்து தொலைஞ்சிட்டானே.
என்னய்யா அது? அப்போ நாளைக்கு எல்லாரும் கள்ளச்சாராயம் குடிச்சு சாவோம். புருஷன் இன்னைக்கு வந்து புருஷன் பொண்டாட்டிகளை சொல்ற கள்ளச்சாராயம் குடி வாங்கிட்டு வந்து கொடுத்து குடிக்க வச்சு சாகடிச்சா பத்து லட்சம் கொடு.
அதெல்லாம் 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 நாங்கள் எங்கள் அரசை பார்த்துக்கிறோங்கய்யா. அது நீங்கள் ஒன்றும் கழட்ட வேணாம், நீங்கள் கழட்ட வேணாம், நாங்கள் சும்மா இருங்க.
எப்படி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி தான் நாங்கள் முட்டு கொடுக்குற பழக்கம் எனக்கு இல்லை.
சும்மா இருமையா, என்ன பேச விடுமையா, சும்மா சும்மா இருங்க.
தவறுன்னா தவறு தான். விஜய் விஜயுடைய தவறுனா விஜய் தவறு தான் இல்லையா? திமுக பிணை அரசியல் பண்ணுதுன்னா பிணை அரசியல் பண்ணுது.
ஆமா, பிண அரசியல் பண்ணுது.
இவர் எப்படி முட்டு கொடுக்குறா பாருங்க.
ஆமா,
கள்ளச்சாராயத்துக்கு அவனுக்கு கொடுக்கல, அவன் குடும்பத்துக்கு கொடுத்தாங்களாம். அவன் செத்ததுக்கு அப்புறம் அவனுக்கு எப்படி சுடுகாட்டில் எடுத்து போய் புதைப்பீங்க?
சும்மா
என்ன நியாயம் பேசுறீங்க?
இந்த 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 மாதிரி எல்லாம் நீங்க திருடு தட்டம் பேசாதீங்க.
ஏன்
ஆகையினால இதை வந்து பார்த்துக்கிட்டு இருந்தா கலைஞர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய புதல்வர் மு க ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்களுக்கு அவருக்கு கண்ணீர் வருது, புரிஞ்சுக்கோ. இந்த டிவியில பார்க்கும்போதே
இல்ல, இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு, அப்பெல்லாம் கண்ணீர் வரலையே.
நிறைய சம்பவங்கள் ஒண்ணு ரெண்டு எங்கேயா அசம்பாவிதங்கள் நடக்கும்டா.
இல்ல, இப்ப ஆர்சிபி வெற்றி விழாவுல கூட பதினோரு பேர் செத்து இருந்தாங்க.
எதுல எது
கும்பமேளா நிகழ்ச்சியில முப்பத்தி ஏழு பேர். ஆர்சிபி வெற்றி விழா
எங்க
கர்நாடகாவில் நடந்தது.
கர்நாடகால.
ஏமா எங்க ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு இங்க?
இல்ல, மனுஷங்க மனுஷங்க தானே, எங்க செத்தாலும் வந்து கண்ணீர் வரணும் இல்லையா?
இருமா, இங்க எங்க மனுஷால் மனுஷால்னா உலகத்துல பூரா தான் நடக்குது.
அவர் சொல்ற முத்தமிழ் அறிஞர் அவருடைய புதல்வர் அப்படி இப்படின்னு பெருமையா பேசுறாரு.
ஏகப்பட்ட பேர் கசால கூட செத்து போயிட்டான், காசால செத்து போயிட்டான். அதுக்காக இங்க கண்ணீர் வடிச்சுட்டு முடியுமா?
இல்ல, நீங்க நீங்க விக்கிற மதுவுனால நீங்க விக்கிற மதுவால நிறைய குடும்பங்கள் வந்து தினந்தோறும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கு.
அறிவு கெட்டதனமா கேள்வி கேட்காத.
அந்த கஷ்டத்தெல்லாம் பார்த்து உங்களுக்கு ஏன் கண்ணீர் வரல?
அதெல்லாம் அதை பார்த்து எங்களுக்கு கண்ணீர் வந்தா அது எதை எதை எப்படி எப்படி பண்ணணுமோ அது ஒரு அமைச்சருக்கு தெரியும். நாங்க எங்களுக்கு அதை பார்த்து கண்ணீர் வரல. அன்னைக்கு அவர் திறந்த போது அரசு உடைமை ஆக்கும் போது அதை எம்ஜிஆர் திறக்கும் போது அன்னைக்கெல்லாம் உங்களுக்கு எல்லாம் பல்பு எரியலையா?
அப்ப இந்த சம்பவத்துக்கு மட்டும் எப்படி கண்ணீர் வருது?
இன்னைக்கு தான் பல்பு எரியுதா?
இல்ல அவங்க யாரும் இந்த மாதிரி நாடகம் போடல அப்படின்றது
எது எம்ஜிஆர் தானே சாராய கடையை திறந்து கொண்டு வந்தாரு. அப்புறம் என்ன உங்களுக்கு எல்லாம் பல்பு எரியல?
சரி, எம்ஜிஆர் கொண்டு வந்தார்.
அதுக்கப்புறம் ஜெயலலிதா ஜெயலி ஜெயலலிதா இருங்க, நான் பேசும்போது பேசக்கூடாது.
நீங்கள் ஆட்சிக்கு வந்தீங்களா ஒழிக்க வேண்டியது தானே, நிறுத்த வேண்டியது தானே? என்ன
அதுக்கப்புறம் ஜெயலலிதா என்ன பண்ணுச்சு? அரசு உடைமையாக்குச்சு. அப்ப எல்லாம் யாருக்கும் பல்பு எரியல. இப்ப மாத்திரம் உங்களுக்கு நாங்க என்ன இருக்கு? நாங்க எங்க பாரு, நாங்க நாங்க வந்து மதுக்கடையை திறக்கவில்லை.
நிறைய சம்பவங்களுக்கு உங்களுக்கு கண்ணீர்
நடந்த மதுக்கடை ரன் ரன் ஆகிட்டு இருக்கு, அவ்வளவுதான்.
சரி, மதுக்கடைன்னு சொல்லி திசை திருப்பாதீங்க. நாற்பத்தோரு பேர் செத்ததுக்கு ஒரு விஷயம் சொல்லுங்க, அரசியல் பண்ணாதீங்க.
ஆகையினால எங்களுக்கு முதலமைச்சர் பார்க்குறாரு டிவியில, பார்த்த உடனே அவருக்கு அது பெரிய வயித்தெரிச்சலாகவும் குழந்தைகள் அது அதெல்லாம் கத்துறது வைக்கிறது பார்த்த உடனே நீங்க சாதாரணமா டிவியில பார்த்துக்கிட்டு இருந்த எனக்கே க
அப்போ கள்ளக்குறிச்சி விஷயத்துக்கு கொதி அந்த குழந்தைங்க பெண்கள் அழுதாங்களா அதெல்லாம் தெரியலையே.
வந்து அவங்களுடைய மனைவிகள்லாம்
அதெல்லாம் மனைவி எல்லாம் அழுதது வேற, அவன் செத்தது வேற. அது வந்து இதுல சாவலை, யாரும் கூட்ட நெரிசல்ல விழுந்தோ அல்லது பெரிய ஆக்சிடென்ட் ஆகியோ சாவலை. இது வந்து செத்தது வந்து இது ஒரு அஞ்சு பேர் இறந்ததுல அவர் அங்கதானங்க இருந்தாரு.
சரி, அந்த அஞ்சு பேர் இறந்தாங்களே, அது கூட்ட நெரிசல்
அப்புறம் என்ன, அவர் தானே வீ அங்க கூட்டத்துக்கு போயிருந்தார்ல, அப்புறம் என்ன எதுக்குங்க போ?
இல்லை, அது இறந்தும்போது போகலையே. இந்த மாதிரி துரிதமாக நடவடிக்கை.
எத்தனை மந்திரிகள் போனாங்க ஏங்க?
எந்த மந்திரி போனாங்க சாவுக்கான?
அதெல்லாம் போயிட்டு வந்தாங்க.
எந்த
அவங்க வீட்டுகளுக்கு போய் மலர் வளையம் வச்சுட்டு தான் வந்தாங்க.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, யார் யார் போனாங்கன்னு பேர் சொல்லுங்க.
சும்மா பேசுங்க. அதெல்லாம் நான் இருக்கு, லிஸ்ட் இருக்கு, நீங்க பாருங்க.
இங்க அன்பில் மகேஷ் தேம்பி தேம்பி அழுகுறாரு. அப்பா சிவாஜி கணேசன் தோத்தாம்பா,
இந்த பாருங்க, நீங்க இந்த மாதிரி எங்களை வந்து கிரிட்டிசிசம் பண்றது வந்து
சிவாஜி கணேசன் தோத்தான். ஐயா அங்க அவங்களும் அதே மாதிரி
ஆடா ஆமையா கத்திரிக்காய் சும்மா ரொம்ப ஓவரா தான் போறீங்க. இந்த இந்த சாவை பத்தி நாங்க விளம்பரப்படுத்தவும் இல்லை. எங்களுக்கு இது எல்லாம் ரொம்ப மிகுந்த மன உளைச்சல்ல தான் நாங்க இருக்கோம். நாங்க விஜயோ அல்லது யாரையோ குற்றம் சுமத்தவே இல்லை எங்க முதலமைச்சர். இந்த இதை வந்து யாரும் வந்து தவறாக பேச வேண்டாம், தவறான புரிதல் புரிந்து பேச வேண்டாம்னு தான் அவர் சொல்றாரு. இதை பத்தி யாரும் ஊடகங்கள்ல பரப்ப வேண்டாம், செய்திகளை பரப்ப வேண்டாம்னு தான் அவர் கேட்டுக்கிட்டாரு. ஆனா இவங்க எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லைன்னு சொல்லி தாவேக்கா காரனுங்களா தான் போடுறானுங்க. இவங்க போட்ட உடனே, ஏன்னா அரசாங்க நடவடிக்கை எடுக்கும்போது அவர் ரெண்டாம் கட்ட தலைவர்கள் யார் இதெல்லாம் வகுத்து கொடுத்தாங்களோ அவங்க தான், யார் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க போலீஸ் பெர்மிஷனுக்கு, அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறாங்க. அதை எடுத்ததுக்கே வந்து இன்னும் வந்து பார்த்து
ஒரு நாயை நீ கல்லால் அடிமா, அந்த நாயை அந்த கல்லை கடிக்காது, அடிச்சுன்னு தானே கடிக்கும். அப்போ இவங்க வந்து கைது பண்ணணுன்னா விஜய் மீது தான் எஃப்ஐஆர் போட்டு கைது பண்ணணும்.
ஐயா இதெல்லாம் இங்க பாரு, விஜய் மேலே
இப்போ உதாரணத்துக்கு அந்த புஷ்பான்னு ஒரு படம் வந்தது தெரியுமா? அதை இதுக்கு வந்து ஆந்திரா நடிகர் ஒருத்தர் வந்து தேட்டருக்கு போனான். அவனும் என்ன தப்பு பண்ணான்? விஜய் சொன்ன மாதிரி நான் என்ன தப்பு பண்ணேன், நான் என் படத்தை நான் பார்க்க போனேன் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா?
மக்கள் கூடும்போது
இப்படி தான் சொன்னான் அவனும். ஆனால் ஆந்திரா முதல்வர் அவனை தூக்கி உள்ளே போட்டாரே இல்லையா, டாப் ஸ்டாராக இருந்தாலும்.
அந்த மாதிரி ஒரு ஆண்மை உள்ள அரசு தமிழக அரசு இல்லைன்ற நான்.
அது எங்க முதலமைச்சர் நான் தான் சொல்றேனே, பயம் இல்ல அவருக்கு வந்து.
ஏன்னா பயம், அவனை எங்கடா அரெஸ்ட் பண்ணணும்னு சொன்னால் நம்ம எங்கே அடுத்த இருபத்தாறு தேர்தல் நம்ம டெபாசிட் வாங்கிடாமல் போயிடுமோன்ற ஒரு பயம், அச்சம் இருக்குது.
இங்க பாருங்க, இங்க பாருங்க ஒரு விஷயம்.
அதனால தான் கைது பண்ணல. அவன் சொல்கிறான், அவன் ஓப்பன் வீடியோ சேலஞ்ச் பண்ணுறான், எது இருந்தாலும் என்கிட்ட வாங்க, நான் ஆஃபீஸில் இருப்பேன், வீட்டில் இருப்பேன். போக வேண்டியதானே போலீஸு.